மதுரையில் மண்டூக முனிவருக்கு கள்ளழகர் சாப விமோச்சனம் அளிக்கும் நிகழ்வு நடந்தேறி இருக்கிறது. தகவல்களை செய்தியாளர் ஹரிகிருஷ்ணனிடம் கேட்கலாம். ஹரிகிருஷ்ணன், இப்போ இந்த நிகழ்வுல எவ்வளவு பேர் பங்கேற்றிருந்தார்கள்? நிகழ்வு குறித்த முக்கியத்துவம்?
காயத்ரி, மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் அளிக்கும் நிகழ்வு என்பது தற்பொழுது வண்டியூர் அருகே இருக்கக்கூடிய அந்த தேனூர் மண்டபத்தில் நடைபெற்று முடிந்துள்ளது. மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் அளிப்பதற்காக வண்டியூர் அருகில் இருக்கக்கூடிய அந்த தேனூர் மண்டபத்திற்கும் ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து ஆண்டாள் சூடி கொடுத்த மாலையை பெற்றுக் கொள்வதற்காக தல்லாகுளம் பெருமாள் கோவிலுக்கும் வருவதுதான் அழகரின் 5 நாள் மதுரை பயண நோக்கம். இதில் ஆண்டாளின் மாலையை ஆற்றுக்குள் இறங்கும் முன் பெற்றுக்கொண்ட அழகர் தற்பொழுது மண்டுக முனிவருக்கும் சாப விமோசனம் அளித்து இரண்டாம் நோக்கத்தையும் நிறைவு செய்திருக்கிறார். நேற்று காலை வைகை ஆற்றில் எழுந்தருளிய கள்ளழகர் இரவு வண்டியூர் வீரராகவ பெருமாள் கோவிலில் தங்கி இன்று மதியம் 12 மணி அளவில் அங்கிருந்து சேஷ வாகனத்தில் எழுந்தருளி வைகை ஆற்றுக்குள் அமைந்துள்ள அந்த தேனூர் மண்டபத்திற்கு வந்தடைந்தார். இங்கு சேஷ வாகனத்தில் இருந்து கருட வாகனத்திற்கு மாறி எழுந்தருளிய நிலையில் மண்டபத்தின் அருகே அமைக்கப்பட்ட குளத்தில் வைக்கப்பட்டிருந்த மண்டுக முனிவரின் சிலைக்கு தற்பொழுது சாப விமோசனம் அளித்திருக்கிறார். அதை உணர்த்தும் விதமாக அங்கு கட்டி வைக்கப்பட்டிருக்கும் நாரை என்பது பறக்கவிடப்பட்டது. இந்த நிகழ்வில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அழகரை வழிபட்டிருக்கின்றார்கள். இதன் பின்னதாக இன்று இரவு ராமராயர் மண்டபத்தில் தசாவதார நிகழ்வு என்பது நடைபெற இருக்கின்றது. காயத்ரி,
நன்றி ஹரிகிருஷ்ணன்.